ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரைக்கும் நம்மகிட்ட வந்து சாப்பாடு பழக்கம் நிறைய மாறி இருக்குது. பொதுவாக நம்ம என்ன சொல்லுது, நம்ம அம்மாவாக இருக்கிறதுக்கும் நம்ம அம்மா நமக்கு அம்மாவாக இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. என்ன தெரியுமா, சின்ன பிள்ளையில ஒரு ரெண்டு முட்டை மூணு முட்டைலாம் இருந்துன்னா அம்மா வந்து என்னது அதில் நிறைய பல்லாரி போட்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு முட்டையை பெருசாக போட்டு விரித்து சுட்டு ஏதோ உள்ளதுலேயே அதான் உலகத்தில் பெரிய ஆம்லேட் மாதிரி போடுவாங்க. போட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, அதை நாலு பங்கோ அஞ்சு பங்கு எத்தனை பங்கு வைக்கணுமோ அந்த ஒரு ஆம்லேட்லேயே அழகாக பங்கு வச்சு நம்ம எல்லாருக்குமே தந்துருவோம் பார்த்துருங்க. ஆனால் இப்போ நம்ம அப்படி இல்லை, எல்லாருக்கும் தனித்தனி எத்தனை முட்டை வேணாலும் நம்ம வாங்கி ஸ்டாக்கு தானே வச்சுருப்போம். நான் தின்னு தின்னு எத்தனை முட்டைனாலும் அதை தின்றுவோம். ஆனால் அந்த டைமில் அந்த கடைக்கு ஒரு சின்ன துண்டு முட்டைக்காக ஏங்கிட்டு அப்படி அப்படியே பேன்னு பார்த்துட்டு என்ன எப்போ அம்மா பங்கு வச்சு தருவாவ அப்படின்னு. பங்கு வைக்கும் போதும் யாருக்கு அதிகம் பேருக்கு யாருக்கு குறவா வந்திருக்கு, நமக்கு கிடச்சிருக்க பங்கு தானே உள்ளதில் பெருசு, அப்படி அளவெல்லாம் பார்த்து வாங்குவோமே. அதெல்லாம் ஒரு காலம். அப்போ அப்படி வாங்கிட்டு அதை சாப்பிடும்போது கிடைக்கவும் பாருங்கள் ஒரு டேஸ்ட்டு, உண்மையில் அந்த டேஸ்ட்டை அடிச்சுக்க ஆள் கிடையாது. இன்றைக்கி எத்தனை முட்டையை நம்ம வாங்கி வாங்கி பொரிச்சு தின்னாலும் அன்னைக்கு கிடச்ச அந்த பங்கு வச்ச முட்டைக்கு அவ்வளோ டேஸ்ட்டு பார்த்துக்கிடுங்க.